இங்க பாருங்க பெங்களூர்ல, ஐயோ கண்ணெல்லாம் செம்ம காத்தடிக்குது. இங்க பாருங்க மழை வெளுத்து இருக்கு. பெங்களூர்ல மழையா அப்படின்ற மாதிரி இருக்கு. எவ்வளவு மழை பெய்யுது பாருங்க.
இனி ஒரு ரெண்டு மூணு மாசம் ஆயிடுச்சு போல மழை பெஞ்சிரும். மூணு மாசத்துக்கு மழையே இல்லை. அடுத்த நாள் கழிச்சு மூணு மாசமா நாலு மாசமா.
அதுவும் இப்ப வெயில் காலங்க, மே மாசம்.
அதான் ஒரு மழை வர்றது நல்லதான், தண்ணி பஞ்சமா இருக்குல்ல.
பெங்களூர்ல தண்ணி பஞ்சம், அதுக்கேத்த மாதிரி கரெக்டா மழையும் பெய்யுது.
என்ன இப்ப ஒரு அஞ்சு நிமிஷமா தான் பேஞ்சிட்டு இருக்குது. இப்படி ஒரு ஒரு மணி நேரம் பெய்யணும் மழை. ஒரு மணி நேரம் மழை பெஞ்சாதான் கொஞ்சமாவது அப்படியே தண்ணி இறங்கும்.
ஆ மண் வாசனை சூப்பரா இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. திடீர்னு காலையில இருந்து செம்ம வெயில். இப்ப டைம் என்னங்க? மூணு மணி ஆச்சா?
இப்ப மணி மூணு மணி ஆகுது.
ஐயோ இங்க பாருங்க எவ்வளவு காத்தடிக்குதுன்னு. சூறாவளி காத்து மாதிரி. என்ன புயல் எதுவும் வந்துருச்சா?
இல்ல இல்ல இல்ல. ஆஹா.
ரொம்ப சூப்பரா இருக்கு. இங்க பாருங்க எவ்வளவு மழைன்னு. செம்மையா. ஏய், காலையில இருந்து செம்ம வெயிலு. மழை வரும்னு கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டா மழை வரும்னு. திடீர்னு அப்படியே வெயிலெல்லாம் போச்சு. அப்படியே திடீர்னு இவ்வளோ. அதுக்கும் நான் கூட நினைச்சேன் சாரல் தான் வரும். இங்கே வந்து நில்லுங்க. நான் நினைச்சேன் சாரல் வந்துட்டு அப்படியே நின்னு நின்றும்னு நினைச்சேன்.
இந்த மழை
அங்க பாருங்க கீழே ஒரு பொண்ணு மழையில நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கு. மழை வரும். சரி நானுமே மழையில நனைகிறேன். ஆ ரொம்ப நாள் ஆச்சு மழையை பார்த்து. அதுவும் மே மாசம்.
ஏப்ரல் மாசம் தான், மே மாதம்.
சி மே ஏப்ரல் ஆகல இன்னும். இருந்தாலும் இப்ப இது வெயில் காலம் தானே.
ஏப்ரல் ஆயிடுச்சு, மே தான் ஆகல.
என்ன கன்ஃபியூஸ் பண்றீங்க நீங்க? மே வந்துருச்சு, ஏப்ரல் ஏப்ரல் நெக்ஸ்ட் மந்த் தான் மே. என்ன பாப்பா டான்ஸ் ஆடிட்டு இருந்தியா மழையில? சூப்பரா இருக்கு. யாருமே எதிர்பார்க்கல. எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்க மழை வரும். ஆச்சரியமா இருக்கு எல்லாருக்கும். என்னடா திடீர்னு சவுண்ட் கேக்குதே அப்படின்னு சொல்லிட்டு.
கொஞ்சம் இடி வேற அடிக்குது லேசா.
ஆஹ் இடி இடிக்குது, காத்து எவ்வளவு காத்து, சூப்பரா இருக்குங்க. நம்ம ஊர்ல எல்லாம் இந்நேரம் வெயிலுக்கு கொளுத்தி தள்ளிட்டு இருக்கோம். ஏங்க
தெரியல என்னன்னு தெரியலையே. எல்லா இடத்துலயும் மழை பெஞ்சிருக்கும் போல.
ஆமா தமிழ்நாட்டுல வந்து இந்த வெயில் தானே.
இந்த வீடியோ இப்பயே அப்லோட் பண்ணிடு, யாராவது பார்த்தாங்கன்னா என்ன மழை வந்துச்சு சொல்லுவாங்கல்ல.
பெங்களூர்ல. ஆமா இது வந்து லைவா எடுத்த வீடியோ. இப்ப உடனே வந்து நாங்க அப்லோட் பண்ண போறோம். அவ்வளவுதான், மழை குறைஞ்சிருச்சு. ஆனா இடி இடிக்குது பாருங்க எங்கிட்டோ.
இன்னும் ஒரு வேளை மழை பெய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கு போல.
அப்ப இன்னும் இது இந்த மழை இப்ப நைட்டு வரையும் வந்து இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்ல.
ம்
ஏங்க இன்னைக்கு நல்லா குளு குளுன்னு இருக்கும். சூப்பரா இருக்கு, செமையா இருக்கு. அவ்வளவுதான். வந்த மழை ஒரு கால் மணி நேரம் கூட இல்லாம போயிருச்சுங்க.
இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்திருந்தா நல்லா இருக்கும். அவ்வளோதான். இங்கே பாருங்க தூறிட்டு இருக்கு. ஆனா பத்து நிமிஷம் வந்தாலுமே பயங்கரமா வந்துருச்சுல. செம்ம காத்து, சவுண்டு, இடி மின்னலோட. இன்னும் வருதுங்க. திரும்ப வந்தா பெருசாகுது பாருங்க.
ம்.
வா, திரும்ப பெருசாயிடுச்சு. நான் பேக் கேமரால காட்டுறேன், அதான் நல்லா தெரியும். பேக் கேமராலே அந்த அளவுக்கு தெரியல. வா, திரும்பவும் பெருசாகுது மழை. எல்லாருமே நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் வந்து ஒரு சாயந்தரம் வரை இருந்தா நல்லா இருக்கும்.
இன்னும் மழை பெருசா.
பெருசாகுது பெருசாகுது. வா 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 வா, வாங்க வாங்க வாங்க. வா, எதிர்பார்க்காத மழை சடனா. ஆச்சரியமா இருந்ததுல மழை வந்த உடனே.
ம்.
பாய் சொல்லுங்க.